அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான வீடு வந்துருக்கு பார்த்துருங்க. இந்த வீடு தான் நம்ம கோணத்தில் இருக்குது பார்த்துருங்க. கோணம் கோணம் தம்பத்து கோணம் பக்கத்தில் இருக்குது. இந்த வீடு தான் பெரிய வீடு. விலைக்கு தான் கொடுத்துருக்க விலைக்கு தான் கொடுக்க போட்டிருக்காங்க. இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. வீடை பார்த்துடுங்க. வீடு கொஞ்சம் பழைய வீடு. யாருக்காவது வாங்கணுன்னா இந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பரை Contact பண்ணிங்க. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம நாகர்கோவில் பக்கம் தம்பத்துகோணம், கம்பிப்பாலம் பக்கத்தில் தம்பத்து கோணத்தில் இருக்குது. கவர்மெண்ட் ஸ்கூல் பக்கத்தில் இருக்குது பார்த்துருங்க. இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. பாதை இதுதான் பாதை. இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. பாதை பார்த்துருங்க. மெயின் ரோட்லேருந்து பக்கம். யாருக்கா வாங்கணுன்னா இந்த லிங்கில் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பரை Contact பண்ணுங்க. அப்புறமா சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. அப்புறமா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது வாங்கணுன்னாலும் சொல்லுங்கள்.